பீர்க்கங்காய் ஒரு நல்ல பலனை தரும். ஏன்னா பீர்க்கங்காயில இருக்கக்கூடிய நீர்ச்சத்து இந்த உடல் எடை இழப்பை ஏற்படுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது மிக குறைவான கலோரிகளை கொண்ட ஒரு காய். அது மட்டும் இல்லாம உங்க உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் வைட்டமின் சி, துத்தநாகம், இரும்பு, ரிபோஃப்ளவின், மெக்னீசியம், தயமின் உள்ளிட்ட அனைத்து சத்துக்களும் இதுல அதிகமா இருக்கு. பீர்க்கங்காயில இருக்கக்கூடிய பெப்டைடு மற்றும் ஆல்கலாய்டுகள் இது இயற்கையான இன்சுலினா செயல்படுது நம்ம உடம்புல. அதனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்துது, சிறுநீரில் வெளியேறக்கூடிய சர்க்கரையோட அளவுகளை கட்டுப்படுத்துது. இதனால சர்க்கரை நோய் உள்ளவங்க சேர்த்துக்கக்கூடிய ஒரு நாளைக்கு நூறு கிராம் அப்படிங்கிற அளவுல சேர்த்துக்கூடிய ஒரு நல்ல காய்கறி அப்படின்னு சொல்லலாம் பீர்க்கங்காய. பீர்க்கங்காயில ஏற்கனவே கலோரிகள் ரொம்ப குறைவு. மேலும் நார்ச்சத்துக்கள் இதுல மிக அதிகமா இருக்கு. கொழுப்பை சரியாக ஜீரணித்து உறிஞ்சும் உணவு இலைகளால் நிரம்பியுள்ளது. அதனால இதை சாப்பிடும்போது ஒரு வயிறு நிரம்பிய ஒரு எண்ணம் வரும் நம்மளுக்கு, செட்டைட்டி அப்படி.